தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினத்தையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகம் எம்ஜிஆர் மாளிகையில் உள்ள ஜெயலலிதாவின் சிலைக்கு மாலை அணிவித்து கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமாகிய புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் இனிப்புகளை வழங்கினார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதிலும் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் மிக கோலாகலமாக கொண்டாடினர். தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது இல்லத்தின் அருகில் புரட்சி தலைவி தங்கத்தாரகை தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்களை தூவி உணர்ச்சி பெருக்கோடு வணக்கங்களை செலுத்தி அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை மிக சிறப்பான முறையில் கொண்டாடினார்.